வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மாதத்துலேருந்து இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்லா சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்கு டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ண ஒரு weight gaining baby food recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை வந்து நம்ம டெய்லியுமே மார்னிங் வந்து கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், இல்லைனா லஞ்ச் டைமில் கொடுக்கலாம். ஒரு மாதம் தொடர்ந்து கொடுத்து வரும்போது குழந்தைக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகி இருக்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ண வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி தோல் இருக்கிற உளுந்தும் எடுத்துக்கலாம், தோல் இல்லாத வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இதை வந்து இந்த மாதிரி ஒரு பேனில் போட்டு கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியும், நல்லா புசு புசுன்னு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும் அப்படின்னு சொல்லி. இப்போ இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் உளுந்து வந்து நல்லா வறுத்துட்டு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அதே மாதிரி அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதத்துக்கு போடுற அரிசி சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து நல்லா லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்து வந்து நம்ம ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா, அதை அப்படியே போட்டு கஞ்சி செஞ்சோம் அப்படின்னா அப்படியே பச்சை வாசனை அடிக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி இது ரெண்டையுமே நல்லா வறுத்து சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போது இதையும் வறுத்துட்டு நம்ம தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அரிசி உளுந்து ரெண்டையும் நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு 2 டைம் இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அரிசி உளுந்து ரெண்டுமே கழுவாமல் தான் நல்லா வறுத்துருக்கோம். அதனால் ஒரு 2 டைம் இதை ஃபுல்லாக வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை 1 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சுருந்த அந்த அரிசி உளுந்து ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் கூட கஞ்சி மாதிரி செய்யலாம், உங்கள் விருப்பம் தான். செய்யும்போது அரிசி உளுந்தும் நல்லா சாஃப்டாக ஊறிட்டு இருக்கும். நம்ம அரைக்க போகிற இந்த அரிசி உளுந்து கூடவே நான் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா தான் நம்மளுக்கு ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். அடுத்தது இது கூட நான் துருவின தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேங்காயும் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். இந்த மாதிரி துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட நல்லா ஃப்ளேவராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட நான் ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி நிறையவே சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த மிக்ஸை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிடலாம். எப்படி இருந்தாலும் அந்த அரிசி உளுந்து தேங்காய் எல்லாம் அந்த கொர கொரன்னு இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணும்போது தனியாக நின்றுக்கும். அந்த பாலில் மட்டும் நம்ம கஞ்சி செஞ்சுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும் நம்ம அப்படியே கஞ்சி செஞ்சால். குழந்தைங்களுக்கு வந்து அந்த தேங்காய் எல்லாம் அப்படியே போட்டால் டைஜஸ்ட் ஆகாது. தேங்காய் பால்னால் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். இப்போது இந்த பாலை மட்டும் நம்ம சாஸ்பேனில் சேர்த்துட்டு கஞ்சி செஞ்சுக்கலாம்.
இப்போது நம்ம ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த உளுந்து பால் வந்து எடுத்து இந்த மாதிரி சாஸ்பேனில் சேர்த்துட்டு நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சிட்டு நம்ம குழந்தைக்கு வந்து கொடுக்கலாம். இப்போ இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும். ஏன்னா உளுந்து வந்து சட்டுன்னு கட்டி ஆயிரும். எப்பவுமே ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் உளுந்து மட்டும். இல்லைன்னா சட்டுன்னு அடிப்பிடிச்சிரும். அதே மாதிரி தண்ணியும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி நிறையவே சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு நம்ம கஞ்சியை வந்து குழந்தைக்கு ஊட்டி விட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10-15 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி வந்து நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கும் வந்துருச்சு, நல்லா சாஃப்டாகவும் வந்துருச்சு. நம்ம குழந்தைக்கு வந்து அழகாக ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற பதத்துக்கு நல்லா செரலாக் மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்க வேண்டியது தான். நம்மளுடைய ரொம்பவே சுவையான நல்லா எடையும் அதிகரிக்கக்கூடிய அதே மாதிரி எலும்புகளை வந்து நல்லா வலுவாக்கக்கூடிய குழந்தைங்களுக்கான டாக்டர் சஜஸ்ட் பண்ண உளுந்து கஞ்சி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.